வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த பொங்கலில் நம்மளுடைய குடும்ப பாதுகாப்பிற்காகவும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காகவும் எல்ஐசியின் ஃபேமிலி பேக்கேஜை எடுத்துக்கொண்டால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாதம் ரூபாய் 2267 பிரீமியம் செலுத்தி கணிசமான முதிர்வு தொகை பெறும் வாய்ப்பு. எல்ஐசியின் ஃபேமிலி பேக்கேஜ் மூலமாக உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பு மற்றும் நலனை உறுதி செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கான ஆயுள் காப்பீடு எல்ஐசி என்கிற ஒற்றை குடைக்குள். உதாரணம், தந்தை 35 வயது, தாய் 30 வயது, மகள் 5 வயது, மகன் 2 வயது. குடும்பம் மாத சேமிப்பு ரூபாய் 2267. குடும்பத்தின் தேவைகள்: ஆயுள் காப்பீடு, குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, மகளின் திருமணம், மகனின் தொழில் முதலீடு. இந்த குடும்பத்தின் மொத்த தேவைகளையும் எல்ஐசியின் ஜீவன் லக்ஷயா, நியூ என்டோமெண்ட் மற்றும் சில்ட்ரன்ஸ் மணி பேக் பாலிசிகள் கொண்ட ஃபேமிலி பேக்கேஜ் அளித்திடும். பிளான் டீட்டெயில்: ஃபாதர் வயது 35, பிளான் ஜீவன் லக்ஷயா 20 வருடங்கள், 17 வருடங்கள் பிரீமியம் செலுத்தினால் போதும். சம் அஷூர்ட் உறுதி பணம் 2 லட்சம். மந்த்லி இசிஎஸ் வங்கி மூலமாக 1022. மெச்சூரிட்டி முதிர்வுத் தொகை 3,94,000. மதர் 30 வயது, ஆதார் ஷீலா 20 வருடங்கள் பணம் செலுத்த வேண்டும். சம் அஷூர்ட் 1 லட்சம். மந்த்லி இசிஎஸ் 328. மெச்சூரிட்டி 1,32,000. டாட்டர் 5 வயது, சில்ட்ரன்ஸ் மணி பேக் 20 வருடங்கள். சம் அஷூர்ட் 1 லட்சம், மாதம் 496, முதிர்வுத் தொகை 1,28,000. சன் வயது 2, children's money back sum assured 1 லட்சம், மாதம் 421, முதிர்வுத் தொகை 1,65,400. 20 வருடம் கழித்து ஃபாதர்ஸ் மெச்சூரிட்டி அமௌண்ட் 3,94,000, mother's maturity amount 1,32,000, daughters maturity amount 1,28,000. 40% sum assured மற்றும் போனஸ் 6,54,000. 23 வருடங்களுக்கு பிறகு சன் மெச்சூரிட்டி அமௌண்ட் 40% சம் அஷூர்ட் மற்றும் போனஸ் 1,65,400.
பயன்கள்: 1. மகளின் 18, 20 மற்றும் 22 வயதுகளில் ரூபாய் 20,000 சர்வைவல் பெனிஃபிட்டாக கிடைக்கும். 2. மகனின் 18, 20 மற்றும் 22 வயதுகளில் ரூபாய் 20,000 சர்வைவல் பெனிஃபிட்டாக கிடைக்கும், அதாவது மணி பேக். 3. மகளின் 25வது வயதில் ரூபாய் 6,54,000 முதிர்வு தொகையாக கிடைக்கும். 4. மகனின் 25வது வயதில் ரூபாய் 1,65,400 முதிர்வு தொகையாக கிடைக்கும். 5. தந்தையின் எதிர்பாராத மறைவுக்கு பின் அவரது பாலிசியின் ஆனுவல் இன்கம் பெனிஃபிட் 10% பேசிக் சம் அஷூர்ட் 2 லட்சம் ருபீஸ் 20,000 குடும்பத்தின் மற்ற மூவரின் காப்பீட்டை தொடர உதவும். மேலும் உங்களுக்கு சந்தேகத்துக்கு கீழே உள்ள நம்பரை உடனே கால் செய்வோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.